மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு மாபெரும் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி கோவையிலே துவக்கி வைத்தார்கள். இந்த திட்டத்துடைய நோக்கம், பொதுமக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக மனு கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலேயும் கொடுக்கப்பட்டு அந்த துறையினுடைய சார்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட அதற்கு ஒரு கால நிர்ணயம் இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த மனு கொடுத்ததற்கான அத்தாட்சி அவருடைய கையில் எதுவும் இருக்காது. எனவே இந்த சூழ்நிலைகளையெல்லாம் அலசி ஆராய்ந்த மனு முதலமைச்சர் அவர்கள் பெறுகிற மனுக்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் தீர்க்கப்பட வேண்டும். அதோடு மனு கொடுக்கக்கூடியவர்களுக்கு சரியான அத்தாட்சி அவருடைய கையில் இருக்க வேண்டும். அவர்கள் மனுவை கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்வதற்கு மீண்டும் பல முறை அதிகாரிகளை நேரடியாக போய் சந்திக்காமல் தொடர்ச்சியாக அந்த பணி நடக்க வேண்டும் என்ற காரணத்தால் மக்களோடு முதல்வர் என்ற இந்த புதிய திட்டத்தை உருவாக்கினார். கடந்த பதினெட்டாம் தேதி துவங்கி இருக்கிறது. ஜனவரி ஆறாம் தேதி வரை இந்த திட்டம் ஆங்காங்கே முகாம்களாக நடத்தப்பட இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை, ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை நம்முடைய ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை இதுவரை மொத்தமாக எண்பத்தேழு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த எண்பத்தேழு முகாமிலே ஏறத்தாழ பதினாறாயிரம் மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. அந்த மனுக்களிலே பல மனுக்கள் ஆங்காய் அந் அந்த இடத்திலேயே அதற்கான தீர்வு ஏற்படுத்தப்பட்டு அவருடைய கையிலே உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஏறத்தாழ நாலு முகாம்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாலு முகாம்களிலேயும் நிறைய மனுதாரர்கள் வந்து மனுக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மொத்தமாக எண்பத்தி ஏழு முகாம்கள் நமக்கு மொத்தமாக நடத்தப்பட வேண்டும். இதில் நாலு முகாம், இந்த ஒரு முகாம் இப்பொழுது ஆலயமணி என்ற இடத்துல இந்த திருமண மண்டபத்திலே நடந்து கொண்டிருக்கிற முகாமில் மொத்தமாக நூற்றி ஐம்பது மனுக்கள் இதுவரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுக்களில் அஞ்சு
எழுபத்தி நாலு.
நூற்றம்பது மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு எழுபத்தி நாலு மனுக்கள் அந்தந்த துறையிலே அப்லோட் பண்ணி அதை ப்ராசஸுக்கு எடுத்திருக்காங்க. அதில் சில மனுக்கள் தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு உத்தரவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி ஒவ்வொரு முகாமிலும் இந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இதுவரை நாம் முடித்திருக்கிற முகாம்கள் நாற்பத்தி எட்டு முகாம்கள், முப்பத்தெட்டு முகாம்கள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாலு முகாம், மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு முகாம்கள் கணக்கு வருகிறது. எனவே இது என்ன நோக்கம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நினைத்தாரோ அதை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மாவட்டத்துடைய சார்பாக அதிகாரிகள் அத்தனை நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதே போல எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி ஆறாம் தேதி வரை இந்த மனுக்கள் பெறப்படும். அதற்கு பின்னால் அவசியம் இருந்தால் மறுபடியும் மனுக்களை பெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அவர் என்ன முதலமைச்சர் அவர்கள் என்ன எதிர்பார்த்தாரோ அந்த எதிர்பார்ப்பு சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், அந்த மனுக்களை கொடுக்கிற பொழுது அந்த மனுதாரருக்கு உரிய அந்த அத்தாட்சி இருக்க வேண்டும், அது கொடுக்கப்படுகிறது. அதே போல முப்பது நாட்களுக்குள்ளாக அதற்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்பது முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணம். இப்பொழுது பதினெட்டாம் தேதி துவங்கியதிலிருந்து நிறைய மாவட்டங்களில் எல்லா பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பகுதியான மனுக்கள் அந்த முப்பது நாட்களுக்குள்ளாக தீர்வு காணப்படும் என்பதை நிச்சயமாக நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டத்திலே அது சிறப்பாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மனுக்கள் கொடுக்காதவர்கள் மீண்டும் ஒரு முறை கொடுப்பதற்கு கூட அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்கள். இப்பொழுதே கூட எங்களிடத்திலே வந்து அந்த முகாமுக்கு போகாமல் அதற்கு பின்னாலே வந்து கொடுத்த மனுவுக்கு அந்த முகாமுக்கு சேர்க்க வேண்டும் என்று அனுப்பி அனுப்பி வைத்திருக்கிறோம். எனவே மக்கள் இந்த முகாமை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உரிய நேரத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.